டெல்லியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து பேசினேன் என செங்கோட்டையன் செய்தியாளரிடம் தெரிவித்திருக்கிறார். அது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், செங்கோட்டையன் அமித்ஷாவை சந்தித்து பேசியதாக தகவல் ஒன்றை தெரிவித்திருக்கிறார். இந்த பேச்சுவார்த்தை எப்படியானதாக அமைந்திருக்கக்கூடும், கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அதிமுக ஒருங்கிணைய வேண்டும், அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று கோரி செய்தியாளர்களை சந்தித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து அதிமுகவிலிருந்து அவர் வகித்து வந்த பொறுப்புகள் அனைத்திலும் இருந்து விடுவிக்கப்படுவதாக அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அறிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் செங்கோட்டையன் அவர்கள் டெல்லி செல்வதாக தெரிவித்திருந்தார். டெல்லியில் இருக்கக்கூடிய ஹரித்வார் சென்று ராமனை தரிசிக்கப் போகிறேன் என்று அவர் தெரிவித்திருந்தார். மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருக்கிறேன், அதனால் ராமனை சந்திக்க போகிறேன் என்று அவர் தெரிவித்திருந்தார். அப்பொழுதே நாம் மாலை முரசு தொலைக்காட்சியில் செய்தியில் வெளியிட்டிருந்தோம். டெல்லி சென்று அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டோரை செங்கோட்டையன் சந்திக்க உள்ளார் என்று ஏற்கனவே நாம் தெரிவித்திருந்தோம். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது தற்பொழுது செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன் அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமன் ஆகியோரை சந்தித்ததாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் பாஜகவில் இருக்கக்கூடிய ராமலிங்கம், அதாவது முன்னாள் பாஜகவினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய ராமலிங்கம் போன்றவர்கள்லாம் பாஜகவை சேர்ந்தவர்களை சந்திப்பதற்கான நேரம் இது கிடையாது, நிச்சயமாக அவர் சந்திக்கிறதற்கான வாய்ப்பே கிடையாது, எடப்பாடி பழனிசாமியை மீறி செங்கோட்டையனை பாஜகவில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் சந்திக்க மாட்டார்கள் என்று அவர் தெரிவித்திருந்தார். அதே போல நயினார் நாகேந்திரனும் தற்போது கோவையில் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது பாஜகவை சேர்ந்த தலைவர்கள் செங்கோட்டையனை சந்திப்பதற்கான நேரம் இது கிடையாது என்று அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் பார்க்கும் பொழுது தற்பொழுது உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் ஆகியோரை சந்தித்து செங்கோட்டையன் இங்கு இருக்கக்கூடிய அரசியல் நிலவரங்கள் குறித்து பேசியிருப்பதாக தகவல் எல்லாம் வெளியானதை தற்பொழுது அவரே தன்னுடைய பேட்டியில் ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறார். ராஜலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.